ஆண்டவரின் அருள்வாக்கு. நம் வாழ்வின் செல்வாக்கு.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, கணவர், 2 பெண் பிள்ளைகள் என்று மகிழ்வோடு மனநிறைவோடு வாழ்ந்தவள்தான் மிரியம். நன்றாக மகிழ்ச்சியாக சென்று கொண்டிருந்த அவருடைய வாழ்க்கையில் எதிர்பாராத மாபெரும் துன்பம், சிக்கல், குறிப்பாக மிரியமுடைய கணவர் விபத்தில் சிக்கி இறந்து போகிறார். மனசு உடைந்து போகிறது. நடந்த சில மாதங்களுக்குள்ளாகவே மிரியமுக்கு புற்றுநோய் கண்டறியப்படுகிறது. இன்னும் உடைந்து போகிறாள் மிரியம். இருந்தாலும் ஒரு மாதத்துக்கு பிறகு அவளுடைய தோழி, மிரியமுடைய தோழி, ஆக கணவரும் இறந்து போய்விட்டார். தன்னுடைய தோழிக்கும் புற்றுநோய், எப்படிதான் இருக்கிறாள் என்று பார்ப்பதற்காக அவளுடைய தோழி வந்தாள். வந்த பிறகு மிரியம் அவ்வளவு தெளிவாக இருக்கிறாள். அப்போது அவங்க தோழி கேட்குறாங்க, இவ்வளவு நடந்தும் இவ்வளவு துன்பமும் துயரமும் நடந்து எப்படி உன்னால் இவ்வளவு மகிழ்ச்சியாக தெளிவாக இருக்க முடிகிறது என்று கேட்டபொழுது மிரியம் பகிர்ந்து கொண்ட தன் இறை அனுபவங்கள், வார்த்தைகள் தான் இவை. மிரியம் சொல்கிறாள், நான் கடவுளிடம் கேட்டேன், கடவுளிடம் நான் ஜெபித்தேன், கடவுளே உன் நகத்தின் நுனியை நான் பிடித்து கொண்டு கடைசி வரைக்கும் தொங்கிக் கொண்டு தான் இருக்க வேண்டுமா? உன்னுடைய நகத்தின் நுனியை பிடித்து கொண்டு கடைசி வரைக்கும் நான் தொங்கிக் கொண்டு தான் இருக்க வேண்டுமா? எனக்கென்று ஒரு பிடிமானம் இருக்காதா என்று கேட்டேன், முறையிட்டேன். கடவுள் என்னோட பேசினார். அப்படியே நீ நினைக்கிறாய், உன்னை என் கையில் தாங்கி கொண்டிருக்கிறேன், நீ எதற்கும் வருந்தாது என்று சொன்னார். ஆக கடவுள் அந்த வார்த்தை எனக்கு வாழ்வாக இருந்தது. ஆக அதுதான் நான் மகிழ்ச்சியாக தெளிவாக இருப்பதற்கான காரணம். பிறகு ஒரு பெரிய செல்வந்தர், நல்ல மனிதர் வந்தார். அவருடைய தன்னுடைய 2 மகன்களுக்கு என்னுடைய 2 மகள்களை திருமண வாக்கை கொடுத்துவிட்டு சென்றிருக்கிறார். நிச்சயமாக கடவுள் நம் மத்தியில் செயலாற்றுகிறார் என்று மிரியம் சொல்லி முடித்தாள். இன்றைய நாளுடைய நற்செய்தி, என் தந்தை செயலாற்றுகிறார், நானும் செயலாற்றுகிறேன். God works till now. கடவுள் நம்மோட செயலாற்றிக் கொண்டே இருக்கிறார். நம்புவோருக்கெல்லாம், தேடுவோருக்கெல்லாம், தஞ்சம் என்று இருப்போருக்கெல்லாம் கடவுளுடைய செயல்பாடு நடந்து கொண்டே தான் இருக்கிறது. அதை நம்புவதுதான் வாழ்வு, வாழ்வுதான் நம்பிக்கை. இந்த நாளுடைய நற்செய்தி ரொம்ப அழகான பகுதி, கிளாசிக்கலான ஃபிலாசபிக்கல் தாட்டு தான் இன்றைய நாளுடைய செய்தி. இன்னொரு வார்த்தை இயேசு பயன்படுத்திய அழகான வார்த்தை, தந்தை வாழ்வின் ஊற்றாய் இருப்பது போல நானும் வாழ்வின் ஊற்றாய் இருக்கின்றேன். அப்படி என்றால் கடவுள் இயேசு வாழ்வை அளிப்பவராக இருக்கிறார். யோவான் நற்செய்தி வாசிக்க கேட்டோம். இறையியலாளர்கள் சொல்வார்கள், யோவானுடைய நற்செய்தி வாழ்வின் நற்செய்தி என்று சொல்லப்படுகிறது. It's a gospel of life என்று யோவான் நற்செய்தியை சொல்கிறார்கள். உண்மைதான். யோவான் நற்செய்தியில பார்த்தோம் என்றால் ஆண்டவர் இயேசு வாழ்வை பற்றி ரொம்ப அழகாக பேசியிருப்பார். வாழ்வு தருகின்ற தண்ணீராக யோவான் நற்செய்தி 4ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 10. வாழ்வு தருகின்ற இறை வார்த்தையாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 63. வாழ்வு தருகின்ற உணவாக யோவான் நற்செய்தி அதிகாரம் 6 இறை வார்த்தை 48. வாழ்வு தருகின்ற ஆயனாக யோவான் நற்செய்தி 10 அதிகாரம் இறை வார்த்தை 10. வாழ்வு தருகின்ற ஒளியாக யோவான் நற்செய்தி 8ஆம் அதிகாரம் இறை வார்த்தை 12. அப்படி என்றால் இயேசு யார், கடவுள் யார், நாம் கும்பிடுகின்ற தெய்வம் யார் என்றால் வாழ்வை அளிப்பவராகும். இந்த வாழ்வை மூன்று வகையாக பார்க்கலாம். மூன்று வகையாக வாழ்வை. ஒன்று எக்ஸிஸ்டன்ஸ், இருத்தல். சும்மா நாம் இருக்க, ஏன் வாழ்கிறோம், எதுக்காக வாழ்கிறோம், அப்படியே ஏதோ வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், இருக்கின்றோம், அவ்வளவுதான். சராசரியாக வாழ்ந்து விட்டு செல்வது. எப்படி இருக்கீங்க? அட போங்கப்பா, எப்படியோ போகுது ஃபார் வாழ்க்கை. அப்படி சராசரியாக வாழ்வது, இருத்தல், ஜஸ்ட் எக்ஸிஸ்டிங். இரண்டாவது வாழ்வு என்பது சர்வைவல், பிழைத்தல். ஏதோ உலகத்திற்கு வந்துட்டோம், பிழைச்சிட்டு போவோம். எப்படி இருக்கீங்க? என்ன பொழப்பு, நாய் பொழப்பு என்று பிழைப்பதற்காக வாழ்வது. மூன்றாவது லிவிங், வாழ்தல். ஆக முழு ஈடுபாட்டோடு நாம் வாழ்தல், முழு மகிழ்ச்சியோடு வாழ்தல், முழு மனநிறைவோடு வாழ்தல். ஆக அந்த முழு ஈடுபாடு, முழு மனநிறைவு, முழுமையை வாழ்ந்து காட்ட வாழ்வை கொடுப்பவர் தான் கடவுள். ஆக அன்புக்குரியவர்களே, எக்ஸிஸ்டிங், சர்வைவல், லிவிங். நாம் இருக்கின்றோமா, பிழைப்புக்காக வாழ்கின்றோமா, அல்லது வாழ்ந்து கொண்டு இருக்கிறோமா? சிந்தனையெல்லாம் நினைத்து வாழ்வு கொடுக்கின்ற ஆண்டவரிடத்தில் நம்பிக்கையோடு வாழ்வை நாம் தொடர்வோம். கடவுள் நிறைவாய் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.